Ukraine Russia போர் கடந்த 3 வருஷமா நடந்துட்டு வருது. இவங்களோட திட்டம் தான் என்ன, இவங்க போரை நிறுத்துவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உலக நாடுகளிடையே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழியா இவங்க இப்போ ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போறதா இப்ப சொல்லப்படுது. இப்போ சமீப காலமா இந்தியா பாகிஸ்தான் வந்து மோதல் ஏற்பட்டது. ஆனா அது இப்போ ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கு. ஆனா உக்ரைன் ரஷ்யா போர் அப்படி கிடையாது. 3 வருஷத்துக்கு மேல நடந்துட்டு வருது. இந்த போரை நிறுத்துவதற்காக நிறைய உலக நாடுகளுமே முயற்சி செஞ்சாங்க. இந்த போர்னால 2 நாடுகளுக்குமே நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டது. குறிப்பா நிறைய குழந்தைகள் இதுல பலியானாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய மக்கள் என்ன பண்ணிருக்காங்க, போர் நடக்கக்கூடிய காரணத்தினால மற்ற நாடுகளுக்கு அகதிகளா போயிருக்காங்க. அதாவது இந்த போர் எங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், NATO கூட்டமைப்புல உக்ரைன் ஜாயின் பண்ண விரும்பிய காரணத்தினால ரஷ்யா வந்து உக்ரைன் மேல போர் தொடுத்தது. ரஷ்யாவுக்கு அது பிடிக்கல. அதற்கு காரணம், ஒருவேளை NATO கூட்டமைப்புல உக்ரைன் இணைஞ்சிருச்சு அப்படின்னா அது ஐரோப்பிய நாடுகளின் படைபலத்தோட சேர்ந்து தன்னை தாக்க நேரிடுமோ அப்படின்னு சொல்லி உக்ரைன் மேல போர் தொடுத்தது. சரியாக சொல்லணும் அப்படின்னா 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துல உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இரண்டு தரப்பிலிருந்தும் மாறி மாறி மோதல்கள், தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. இதனால நிறைய அப்பாவி மக்களுமே இதுல பலியாக இருக்காங்க. இரண்டு தரப்பிலுமே நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. நிறைய கட்டடங்கள், பல்வேறு மக்கள் அவங்களோட உடைமைகளை இழந்திருக்காங்க. சோ இதனால மற்ற நாடுகளுமே இதனால வந்து ரொம்ப பயந்தாங்க. இது வந்து நிக்காம இன்னும் தொடர்ந்து அதிக சேதங்களை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல தொடர்ந்து இரண்டு நாடுகளிடையேயும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. குறிப்பா ஐரோப்பிய நாடுகள் வந்து உக்ரைனுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களோட ஆயுதங்களை கொடுத்து உதவி இருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவும் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. இந்தியா வந்து இதுல நடுநிலையா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ண ஐரோப்பிய நாடுகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரஷ்யா மீது பொருளாதார தடை போட்டாங்க. இதனால பலத்த பாதிப்பை சந்திச்சது ரஷ்யா. இந்த போர் ஸ்டார்ட் ஆன உடனேயே அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எப்படியாவது வெளியேறணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அதனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட படிப்பு வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. ஸோ அவங்களோட ஸ்டடீஸை வந்து இந்தியாவிலே கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறதையுமே அறிவிச்சிருந்தாங்க. இருந்தாலுமே உக்ரைன்ல இருந்த 2 இந்திய மாணவர்கள் இதுல பலியானாங்க. இந்த போர் காரணமா 15 லட்சத்திற்கும் மேற்பட்டவங்க அகதிகளா மற்ற நாடுகளுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. சோ இந்தியாவும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதாவது பிரதமர் மோடியும் 2 நாடு அதிபர்களையுமே சந்தித்து போர் வேண்டாம், ஸ்டாப் பண்ணிருங்க அப்படிங்கிறதையும் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாரு. சோ இந்த போர் தொடர்பா இரண்டு நாடுகளும், அதாவது ரஷ்யா உக்ரைனுமே சரி, பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளையுமே நடத்தினாங்க. நடத்தினங்காட்டி கண்டிப்பா வந்து போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து கடைசியில இப்ப வரைக்குமே அங்க ஒரு பதற்றமான சூழ்நிலை தான் இருக்கு, அமைதி திரும்பல அப்படின்னு சொல்றாங்க.
அதனால ரஷ்ய அதிபர் வந்து இப்போ போரை நிறுத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. உடனே இதற்கு இந்த பரபரப்பான தருணத்துல Ukraine அதிபர் வந்து தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு பதிவிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Ukraine உக்கு எதிரான போரை ரஷ்யா முடிவுக்கு கொண்டு வருவது சாதகமான முடிவுதான். அதே சமயத்துல போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்யா விரும்பினால் அதற்கான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இன்னைக்கே வந்து அமல்படுத்தணும், அதாவது மே 12ஆம் தேதி இன்னைக்கே வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போர்ல ஒவ்வொரு நாளுமே உயிரிழப்பு நேரிடுவது இரு நாடுகளுக்குமே சரியானது கிடையாது. இதனால நீடித்த முழு அளவிலான நம்பகத்தன்மை வாய்ந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வரணும், அதைத்தான் நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறத Ukraine அதிபர் சொல்லியிருக்காரு. சோ இப்போ இது தொடர்பான பேச்சுவார்த்தை தான் மே 15ஆம் தேதி நடைபெற இருப்பதாக சொல்றாங்க. இரண்டு அதிபர்களும் இது தொடர்பான பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது மே 15ஆம் தேதி சொல்லப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ வெளியாகி இருக்கிறது. ஒரு வழியா ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்களுமே எதிர்பார்க்கிறாங்க, உலக நாடுகளுமே அதைத்தான் எதிர்பார்க்கிறாங்க. சோ அவங்களோட இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவங்களோட அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். மறுபடியும் இரண்டு நாடுகளிடையும் அமைதி திரும்பி ஒரு பதற்றமில்லாத நிலையாக மாறணும் அப்படிங்கிறதா எல்லா நாடுகளினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.